ஹலோ அக்கா. ஆ சொல்லுங்க.
ஆ ஹலோ. ஆ தம்பி, நான் வந்து பூமாரி கிட்ட பேசினேன்.
அப்படியா? அவ என்ன சொன்னா?
அதுவா, அவளுக்கு கல்யாணத்துக்கு சம்மதமா. நாளைக்கு உங்க வீட்ல இருந்து எல்லாரும் வர்றதுக்கு ரெடி பண்ணுங்க.
அக்கா என்ன சொல்றீங்க? நிஜமாவா? அவளுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லிட்டாளா?
ம் ஆமா ஆமா, அவளுக்கும் ஒன்றும் பிடிக்குமா. சரின்ட்டு இந்த விஷயத்த நான் அவங்க அம்மா அப்பா கிட்டேயும் சொல்லியாச்சு. நாளைக்கு ஒரு மூணு மணி போல எல்லாரும் கிளம்பி வாங்க, சரியா?
ஆ சரிக்கா, நாளைக்கு வந்தா பூமாரி கிட்ட பேச முடியுமா?
அது என்னமோ அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசி நீ இது பண்ணிக்கோ, சம்மதம் வாங்கிக்கோ.
சரிக்கா, ரொம்ப தேங்க்ஸ்க்கா. சரி, நான் எங்க அம்மா கிட்ட போய் சொல்லுங்க.
ம் சரி சரி.
என்ன தம்பி, நீ பாட்டுக்கு சாப்பிடாம ஓடி வந்துட்ட?
அம்மா, அவங்க வீட்ல இருந்து ஃபோன் பண்ணாங்க.
அப்படியா? என்ன சொன்னாவ?
அவளுக்கும் கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொன்னாங்கம்மா.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். அப்ப நாளைக்கு எத்தனை மணிக்கு மகளே போகணும்?
அம்மா நாளைக்கு ஒரு மூணு மணி போல நம்ம இங்க இருக்கிற மாதிரி போகணுமா.
யாரெல்லாம் கூட்டிட்டு போகணும்?
அம்மா நீயும் தங்கச்சியும் நானும், அப்புறம் தாத்தா வேணா ஃபோன் பண்ணி வர சொல்லுகியா? நமக்குன்னு பெரியவங்களா இருக்கிறது அவங்க மட்டும்தான், வேற யாருமே நம்ம ஊர்ல கிடையாது, எல்லாருமே தூரமா இருக்காங்க. அதனால நீ வந்து தாத்தாக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு.
ஆ சரி மக்களே, இப்பவே ஃபோன் பண்ணி சொல்லுங்க.
ம் சரிம்மா.
நாளைக்கு நம்ம என்ன சேலை கட்டலாம்? சாரி கட்டலாமா இல்லைன்னா சுடிதார் போடலாமா? அவங்களுக்கு நான் சாரி கட்டினா பிடிக்குமா இல்லை சுடிதார் போட்டா பிடிக்குமா? சரி, நம்ம நாளைக்கு சாரியே கட்டுவோம். நம்ம கிட்ட தான் சாரியே இல்லையே. சரி, இருக்கிறதுல ஒரு நல்ல சாரியா பார்த்து கட்டுவோம். ஐயோ, நம்மளாலே நம்ப முடியலையே. நம்மள பொண்ணு பார்க்கறதுக்கு நாளைக்கு வராங்க. ஐயோ கடவுளே. இவ இந்நேரத்துல பீரோவை திறந்து வச்சு என்ன பண்ணிட்டு இருக்கா? பூமாரி, ஐயோ அம்மா. பூமாரி, இந்நேரத்துல பீரோ திறந்து வச்சு என்ன பண்ணிட்டு இருக்க? அது வந்து அம்மா, அது வந்து என்ன பூமாரி? ஒண்ணும் இல்லம்மா, என் ட்ரெஸ் எல்லாம் கலைஞ்சு போய் இருந்துச்சா, அதான் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். அப்புறம் இந்த காய போட்ட ட்ரெஸ் எல்லாம் கட்டிலே இருந்துச்சு, அதெல்லாம் மடிச்சு வச்சிட்டு இருந்தேம்மா. அப்படியா? சரி பூமாரி, நாளைக்கு என்னம்மா சொல்லுங்க. நாளைக்கு ஒன்னு பொண்ணு பாக்குறதுக்கு வராங்க. சின்ன பொண்ணக்கா உன்கிட்ட சொல்லிருப்பாவல்ல? ஆமாம்மா சொன்னாங்க. பூமாரி, நாளைக்கு ஒரு நல்ல சேலையை கட்டிட்டு ரெடியா நின்னு சரியா? நாளைக்கு ஒரு மூணு மணி போல அவங்க வருவாங்களாம். சாருவையும் ஜானுவையும் எல்லாரையும் வர சொல்லியிருக்கேன். நீ ஒரு நல்ல சாரியா கட்டு. ஆ சரிம்மா. அம்மா, ஏம்மா ஒரு மாதிரி இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை மக்களே. ஏம்மா உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லையோ? அம்மா, நான் அன்னைக்கு சொன்னதை தான் இப்பவும் சொல்லுவேன். உனக்கும் அப்பாக்கும் இந்த கல்யாணத்துல சம்மதம்னா மட்டும்தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். பூமாரி, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது மக்களே. நாளைக்கு அவங்க வந்து பேசிட்டு போனதுக்கு அப்புறம் தான் கல்யாணமா இல்லையான்னு முடிவு பண்ண முடியும். உங்க அப்பாவுக்கு பிடிக்கணும்ல. அப்புறம் ஏம்மா இப்படி இருக்க? என் மேல உனக்கு எதுவும் கோவமா? சாச்சா, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது பூமாரி. உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த காலத்தையும் பிள்ளைங்க அம்மா அப்பாவுக்கு பிடிச்சதான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்றதெல்லாம் நான் எங்கேயும் பார்த்ததில்ல. நிறைய பிள்ளைங்க எல்லாம் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அம்மா அப்பாவை இது பண்ணிட்டு போய் கல்யாணம் பண்ணியிருக்குவாங்க.
நீ அப்படி கிடையாது மக்களே, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. உன்னை நான் நல்லபடியா வளர்த்துருக்கேன். அப்புறம் என்னாச்சுமா, மூஞ்சில ஒரு சிரிப்பே இல்லையே? எல்லாரும் சொன்னாவ அந்த பையன் ரொம்ப நல்ல பையன் அப்படின்ட்டு. அதனால கண்டிப்பா நாளைக்கு உங்க அப்பாக்கு இந்த சம்மந்தம் பிடிக்கும். இம்மா ஏம்மா அழுக? அதனால நீ சீக்கிரமே இங்க இருந்து கல்யாணம் பண்ணி போயிருவில்ல. போனதுக்கு அப்புறம் அம்மைக்கு அப்பாக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அதை நினைச்சுதான் எனக்கு கவலையா இருக்கு. இம்மா அழாதம்மா, நான் இங்கே இருக்கேன். நான் கல்யாணம் பண்ணியெல்லாம் போகலம்மா. இம்மா நான் உன் கூட இருக்கேம்மா. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது பூமாரி. இங்க பாரு, இங்க பாரு பூமாரி, உங்க அப்பா சொன்ன மாதிரி உன்னை ஏதாவது ஃபாரின்கார மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா உன்னை எனக்கு நினைச்ச நேரம் பார்க்க முடியுமா? இல்லம்மா, அப்பா அதனால ஃபாரின் மாப்பிள்ளையெல்லாம் பாக்குறப்போ எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. ஆனா இப்ப பாத்திருக்க பையன் அப்படி கிடையாதுல்ல. நல்ல பையன், நல்ல குடும்பம். நீங்க என்ன பக்கத்துலயே இருப்ப. உன்னை நினைச்ச நேரம் அம்மைக்கு வந்து பார்க்க முடியும். ம் ஆமாம்மா, அதனாலதான் நான் கல்யாணத்துக்கு சரின்னு சொன்னேன். உன்னையும் அப்பாவே பார்க்காம என்னால இருக்கவே முடியாதும்மா. தெரியும் பூமாரி, இந்த விஷயம் பத்தி உங்க அப்பா கிட்ட நிறைய வாட்டி பேசியிருக்கேன். ஆனா அவர் தான் என் பிள்ளை போறதுல நல்ல நல்ல விதமா இருக்கணும், அவளுக்கு அங்கே எந்த குறையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பெரிய பெரிய இடம் பெரிய பெரிய மாப்பிள்ளையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாவ. எனக்கு அதுல எல்லாம் சுத்தமா விருப்பம் இருக்கல. இப்ப இந்த அம்மைக்கு சந்தோஷமா இருக்கு, நிம்மதியா இருக்கு. என் பிள்ளையா பக்கத்துலயே இருக்கும். நான் எப்பவும் உன் கூட இருப்பேம்மா. அழாத மக்களே, அம்மைக்கு இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உன்னை நினைச்சு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
லட்சுமி,
வாங்க.
லட்சுமி, இப்ப எதுக்கு லட்சுமி நீ அழுதுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைங்க, அம்மா பூமாரி கல்யாணம் பண்ணி போக போறாளா, அதை நினைச்சு கவலையா இருக்கு.
அழாத லட்சுமி, அவ எங்கேயும் தூரமா போகல, நம்ம கூட தானே இருப்பா, இங்கே தான் பக்கத்துலயே இருப்பா. நான் தான் அறிவே இல்லாம அப்படியே ஃபாரினுக்கு அங்கே இங்கேயும் அனுப்பி வைக்கிறதுக்கு எல்லாம் பார்த்துட்டேன். இனிமே பூ மாதிரி நம்ம கூட தானே இருப்பா, அதை நினைச்சு சந்தோஷமா தான் இருக்கு.
ஆமாங்க. அம்மா அப்பா அழாதீங்கப்பா.
ம் சரி மக்களே, நீ அழாத சரியா? நீ எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருப்ப.
ம் சரிப்பா.
ஆனாலும் நமக்கு ஃபோன் பண்ணது யாரா இருக்கும்? ஏன் அவங்கள பற்றி இவ்வளோ தப்பு தப்பாக பேசணும்? ஒரு வேளை ஃபோனில் அவங்க சொன்னது கரெக்டாக இருக்குமோ? ஏதாவது பொண்ணு அவங்க லவ் பண்ணி இப்போ என்ன கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களோ? சேச்சா, அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது. எவ்வளோ நல்ல ஃபேமிலி, அவங்கள பார்த்தா அந்த மாதிரியெல்லாம் தோணவே தோணாது. ஜானு, நீ தேவையில்லாமல் எதேதோ யோசிச்சுட்டு இருக்க. பேசாமல் படுத்து தூங்கு.
என்ன உமா, மணி பத்தரை மணி ஆச்சு, இப்பதான் வந்திருக்க?
அது கொஞ்சம் வேலை இருந்துச்சுங்க, வீடெல்லாம் க்ளீன் பண்ணி போட்டுட்டு வந்தேன்.
அப்படியா? சரி உமா, ஏன் இருக்க, படுத்துக்கோ. ஏன் மறுபடியும் நாளைக்கு காலையில எந்திரிக்கணும்ல?
இல்லைங்க, அது வந்து.
உமா, என்னாச்சு? மூஞ்சியே சரியில்லை, ஏதாவது பிரச்சனையா?
இல்லைங்க, பிரச்சனை எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஜானுவை நினச்சி எனக்கு கொஞ்சம்.
இன்னும் உனக்கு ஜானுவை பற்றி நினச்சி என்ன வருத்தம்? இவ்வளோ நாள் அவள் கல்யாணம் பண்ணிக்கல கல்யாணம் பண்ணிக்கல கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுட்டே இருந்த. இப்போதான் எல்லாம் சரியாயிட்டலாம்.
அது இல்லைங்க, இப்போ நான் ஜானு ரூமுக்கு போனேன்னா அவளுக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. அவ ஃபோனில் பேசிட்டு இருந்தா, யார் என்னன்னு தெரியல, கத்தி கத்தி பேசிட்டே இருந்தா. இந்த ப்ரைவேட் நம்பருன்னு சொல்லிட்டு வரும்ல, நம்பர்லாம் தெரியாது, யாருன்னு தெரியாத ஒரு ஃபோனு.
ஆ, அது ஏதாவது ராங் நம்பராக இருக்கும்.
ஆமாங்க, ஆனால் அந்த ஃபோனில் நம்ம மாப்பிள்ளை பையனை பற்றி தப்பு தப்பாக பேசினவ.
யார் மாப்பிள்ளைய பற்றி தப்பாக பேசுனது?
ஆமாங்க, எனக்கு யார் என்னன்னு தெரியல, ஜானுக்கே தெரியல யாருன்னு சொல்லி.
சரி, என்ன பேசுனவ?
அது மாப்பிள்ளை தம்பி ஒரு பொண்ணை லவ் பண்ணதான், இவ கிட்ட வரதட்சணை எல்லாம் வருதுன்னு சொல்லி அந்த பொண்ணு அந்த பொண்ணை வேண்டான்னு சொல்லிட்டு இவ்வளோ கல்யாணம் பண்ணிக்க போறான், அந்த பொண்ணு ஏதோ அனாதை பொண்ணு அப்படி இப்படின்ட்டு ஏதோ தப்பா பேசினவ.
உமா, அதுக்கா நீ மூஞ்சி எப்படி தொங்க வச்சுட்டு இருக்க?
இல்லைங்க, எனக்கு அது கேட்டதுல இருந்து எனக்கு ஜானு நினைச்சு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு.
எதுக்கு உமா?
ஏற்கனவே அவள் வாழ்க்கை இப்படி ஆயிட்டு, இப்போ நம்ம தேடி பிடிச்சி ஒரு மாப்பிள்ளைய கொண்டு வந்திருக்கோம். அவளும் சரின்னு சொல்லி இப்போ ஓரளவுக்கு கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லி இருக்கா. இந்த நேரத்தில் இந்த மாதிரி பையனை பற்றி தப்பா பேசும்போது கல்யாணத்துல எதுவும் பிரச்சனை வந்துருமோன்னு பயமா இருக்கு.
உமா, நம்ம நல்லா விசாரிச்சு எடுத்து தான் நம்ம கல்யாணம் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறோம். அவங்க ஒன்றும் அந்த மாதிரி குடும்பம் கிடையாது. அந்த பையனை பார்த்துமா உனக்கு தோணலை? தங்கமான பையன் உமா, சும்மா தேவையில்லாமல் எதுதோ நினைக்காத. அவங்க பெரிய இடம் பத்தியா, அதனால பிஸ்னஸில் எதிரிங்கெல்லாம் இருப்பாங்க. அவங்க வந்து கல்யாணம்னு இந்த பையனுக்கு கல்யாணம்னு வரும்போது இந்த மாதிரி தப்பான இன்ஃபர்மேஷன் எல்லாம் கொடுப்பாங்க. இதெல்லாம் சகஜம்தான். இதுக்கெல்லாம் நீ மூஞ்ச தொங்க விட்டுட்டு இருக்கக்கூடாது.
இல்லைங்க, நம்ம பார்த்து பார்த்து அவளுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கோம், இதுல எதுவும் கோளாறு வந்துடக்கூடாதுன்னு பயமா இருக்கு.
நீ இப்படி பயந்து பயந்தே ஏதாவது பிரச்சனை வந்துருவோமா? சும்மா தேவையில்லாமல் ஏதோ நினச்சிட்டு இருக்காத. இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு. நாளைக்கு வந்து நிறைய வேலை இருக்குது. அடுத்த நாள் என்கேஜ்மெண்ட்டு, நிச்சயதார்த்தத்தையும் வச்சுட்டு இந்த மாதிரியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காத உமா. பேசாமல் படுத்து உறங்கு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் வந்து அது என்ன ஏதுன்னு விசாரிக்கேன்.
ம் சரிங்க.
கொஞ்சம் சிரி உமா, எதுக்கு இப்போ இப்படி இருக்க? உன்னை பார்த்தாலே எனக்கு கோவமெல்லாம் வருது.
சரிங்க, நீங்க கோவப்படாதீங்க.
நல்ல பையன் உமா, நம்ம எங்கே தேடினாலும் இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்காது. அந்த பையனை பற்றி இப்படி பேசுகிறாங்கன்னாலே நீ யோசிச்சு பாரு. தப்பான ஏதோ ஒருத்தங்கன்னா ஃபோன் பண்ணி நமக்கு இது பண்ணுறாங்க. நீ சும்மா அதெல்லாம் பற்றி நினச்சி கவலைப்படாத, சரியா?
ம் சரிங்க.
சரி, நீ படுத்து உறங்கு. எனக்கு கொஞ்சம் கணக்கெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. அதை முடிச்சுட்டு நான் படுக்கேன்.
ஆ சரி.
நீ படுத்துக்கோமா.
இல்லைங்க, நீங்கள் கணக்கு வழக்கெல்லாம் முடிங்க, அதுக்கப்புறம் லைட் ஆஃப் பண்ணிட்டு படுத்துடலாம்.
அப்படியா? சரி, அப்போனா நான் கணக்கு காலையில் பார்த்துக்கிறேன்.
இருக்கட்டுங்க, எனக்கு உறக்கம் வரல.
ம் சரி, அப்போது ரெண்டு நிமிஷம் இருந்து முடிச்சிருவேன்.
ம் சரிங்க.
அதுக்குள்ள அஞ்சு மணி ஆயிட்டா? இப்பதான் தூங்குன மாதிரி இருக்கு. ஐ, நம்மள இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்கல்ல. ஐயோ, இன்னைக்கு வேற பியூட்டி பார்லர் போகணும்னு நினைச்சேன். ஐப்ரோஸ் பண்ணணும், ஹேர் கட் பண்ணணும், என்னெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கு. போய் சாருக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம். ஐயோ, மணி அஞ்சு மணி தானே ஆச்சு, இப்பவே ஃபோன் பண்ண எந்திரிக்க மாட்டா. சரி, இனிமே படுத்தா நமக்கு தூக்கம் வராது. நம்ம போய் ஏதாவது பண்ணுவோம். இன்னும் காலையிலே ஆகல, இருட்டெல்லாம் இருக்கு. சரி, நம்ம முத்தத்தை எல்லாம் தூத்து போட்டுட்டு போவோம். மணி அஞ்சரை ஆயிட்ட. கடவுளே, இன்னைக்கு என் பொண்ணோட வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. அதுக்கு எந்த தடையும் இல்லாம எல்லாமே நல்லபடியா நடக்கணும். இங்க எல்லாருக்கும் இந்த கல்யாணம் நடக்கணும்னு தான் ஆசை. எந்த ஒரு பிரச்சனையும் வராம நீ பாத்துக்கோ அம்மா. கோயில்ல மணிச்சத்தம் கேட்க, கடவுளே எல்லாம் நல்லபடியா நடக்கும்னு நம்புறேன். நல்லா தூங்கிட்டு கிடக்காரு. சரி, இப்போதைக்கு எழுப்ப வேண்டாம். நம்ம போய் மூஞ்சி கை காலை கழுவிட்டு முத்தெல்லாம் தூத்து போட்டுட்டு டீ ஏதாவது போடுவோம். அடடா, நம்ம கோலமா இது சூப்பரா இருக்கே. இவ்வளோ நாள் நான் போட்டதுல இன்னைக்கு தான் என் கோலம் சூப்பரா இருக்கு. இந்த பிள்ளை எங்க போச்சுன்னு தெரியலையே, ரூம்லயும் காணதுக்கில்ல. பூமாரி, இம்மா வாமா, என் கோலம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஆமா மக்களே, என்ன அழகா கோலம் விட்டுருக்க. ஏம்மா காலையில எந்திரிச்சிட்டியா? ஆமாம்மா, காலையில ஒரு அஞ்சு மணிக்கு போல முழிப்பு வந்துட்டா. அதுக்கப்புறம் படுத்தேன், தூக்கமே வரல. அதான் சரின்ட்டு நான் வந்து முத்தெல்லாம் தூத்து கோலம் விட்டேன். என்ன பூமாரி, ஒரு நாளும் இப்படி பண்ண மாட்டியே, இன்னைக்கு திடீர்னு எந்திரிச்சு கோலெல்லாம் போட்டிருக்கேன்னு எனக்கு அதிசயமா இருக்கு. ஏன் மக்களே, கல்யாணத்தை நினைச்சு பையன் வந்துட்டோ? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு காலையிலே முழிப்பு வந்துட்டு சரின்னு போர் அடிச்சா அப்படியே கோலம் விடலான்னு வந்தேன். கல்யாணத்தை நினைச்சு எனக்கு என்ன பயம்? இதான் எனக்கு எல்லா வேலையும் கற்று தந்திருக்கேல்ல. நான் எங்கே கல்யாணம் பண்ணி போனாலும் உன் பேரனை காப்பாத்துவேன். என் பிள்ளை. சரி போ மக்களே, பல்லெல்லாம் தேய்ச்சிட்டியா? ம் ஆமாம்மா, நான் எந்திரிச்சதும் பல்லு தேய்ச்சிட்டேன். சரி அப்ப நின்னுக்கோ, நம்ம ரெண்டு பேருக்கும் நான் போய் டீ போட்டு எடுத்துட்டு வரேன். இம்மா நான் டீ போடேம்மா, நீ போய் இரி. நீ போய் பல்லு தேய்ச்சிட்டு வாம்மா, நான் டீ போட்டு எடுத்துட்டு வரேன். என்ன மக்களே அதிசயமா இருக்கே, நீ இதெல்லாம் பண்ணவே மாட்டல்ல. நான் பண்ண மாட்டேன்னு என்னைக்குமா சொன்னேன்? நீ என்ன ஒரு வேலையும் பண்ண விட மாட்ட. பொம்பளை பிள்ளை, நீ போற இடத்துலயும் வேலை பார்க்க வேண்டியது இருக்கும், அதனால நீ இங்க இருக்க வரைக்கும் சந்தோஷமா இரு அப்படின்ட்டு நீ என்ன ஒரு வேலையும் பண்ண விட மாட்ட. ஆனா எல்லா வேலையும் கத்து தந்திருக்க. அதனால இன்னைக்கு காலையில டீ, அப்புறம் காலையில உள்ள சாப்பாடு, மத்தியானம் உள்ள சாப்பாடு எல்லாமே நானே பண்ண போறேன். அப்படியா? சரி, அப்போ இன்னைக்கு அம்மைக்கு ரெஸ்டா? ஆமாம்மா, நீ இன்னைக்கு கால் மேல காலை போட்டு டிவில இருந்து நல்ல படம் எல்லாம் பார்த்துட்டே இரு. நான் வந்து எல்லா வேலையும் பண்ணுவேன். சரி அப்போ நான் நான் இங்கனே இருக்கேன், பல்லு தேய்ச்சிட்டு இங்கனே இருக்கேன், நீ டீ போட்டு எடுத்துட்டு வா. ஆ சரிம்மா. இம்மா அப்பாக்கு சேர்த்து போடட்டா? அவர் தூங்கிட்டுலாம் கிடக்காரு. நீ நம்ம ரெண்டு பேரும் போட்டு எடுத்துட்டு வா மக்களே, நம்ம கொஞ்ச நேரம் டீ குடிச்சிட்டு இங்கே இருந்து பேசுவோம். ஆ சரிம்மா.
என் பிள்ளை கோலை என்ன அழகா போட்டிருக்கு. பூமாரிக்கு கல்யாணத்தை நினைச்சு பயம் வந்துட்டுன்னு நினைக்கேன். போற இடத்துல நம்ம இதெல்லாம் செஞ்சிருவோமா, இல்ல அம்மைக்கு எதுவும் அம்மையை யாராச்சும் எதுவும் சொல்லிடுவாளோன்ற பயத்திலே எல்லாம் பண்ணிட்டு இருக்கா போல இருக்கு. பரவாயில்ல, இன்னைக்கு அவ எல்லா வேலையும் பண்ணட்டும். அப்பந்தான் அவ போற இடத்துலயும் மடிக்காம காலையில எந்திரிச்சு இதெல்லாம் பண்ணுவா. சரி, நம்ம போய் பல்ல தேய்ச்சிட்டு வருவோம்.